இன்றைய வேத வசனம் சங்கீதம் 3ஆம் அதிகாரம் 3ஆம் வசனம். கர்த்தாவே, நீர் என் கேடகமும் என் மகிமையும் என் தலையை உயர்த்துகிறவருமாயிருக்கிறீர். அன்பான சகோதர சகோதரிகளே, கர்த்தர்தாம் நம் கேடகமும் மகிமையும் எங்கள் தலையை உயர்த்துகிறவருமாயிருக்கிறார். இந்த மாதத்தின் முதல் நாளில் கர்த்தர் சொல்லுகிறார், அவர் உங்கள் தலையை உயர்த்துவாராம். உங்களுக்கு எதிராக அநேக பிரச்சனைகள் சூழ்ந்து கொள்ளலாம். இனி இவன் வாழ்க்கை முடிந்து விட்டது, இவனை வென்றுவிட்டோம் என்று சத்துருக்கள் சந்தோஷப்பட்டு உங்களுக்கு விரோதமாய் எழும்பலாம். எதை குறித்தும் கவலைப்படாதிருங்கள். கர்த்தரை சத்தமிட்டு கூப்பிடுங்கள். அவர் தமது பரிசுத்த பர்வதத்திலிருந்து இறங்கி உங்களுக்கு செவி கொடுப்பார். அவரே உங்கள் கேடகமும் உங்கள் மகிமையும் உங்கள் தலையை உயர்த்துகிறவருமாய் இருக்கிறார். கர்த்தரை அதிகமாய் தேடுங்கள். அவர் சத்தத்தை கேட்டு அவர் வழியில் நடந்து வாருங்கள்.